நாடகக்கலைத்துறையில் கால் பதித்தவர். இன்று வரை நாடகம், எழுத்து, வில்லிசை, கவிதை ஆகிய துறைகளில் தொடர்ந்து பயணித்து வருகின்றார். வானொலி, தொலைக்காட்சி ஆகிய ஊடகங்களில் பணியாற்றியவர். வசுமதி, ஏழாலையூரான், கிணறு காவி என்ற புனை பெயர்களில் தனது படைப்புகளை வழங்கியவர். நானும் தமிழும் என்னும் தலைப்பில் தொடர்ந்து ஏழு மணித்தியாலம் நாற்பத்தைந்து மணித்துளிகள் குறிப்பின்றி உரையாற்றி உலக சாதனை படைத்தவர். இரண்டாயிரத்து இரண்டில் இலங்கை கலைக்கழகத்திலிருந்து சிறந்த நடிகருக்கான விருதும் பெற்றவர். இவர் வேறு யாருமல்ல, இருநூ ஐநூறு தடவைகளுக்கு மேல் அரங்கேற்றப்பட்டு புகழ்பெற்ற நாடகத்தில் இவர் நடித்த சோக்கல்லோ சண்முகம் என்ற பாத்திரத்திலே இப்படி பாருங்க என்ற பாத்திரத்திலே பாத்திரத்தின் பெயராலேயே நன்கு அறி சோக்கல்லோ சண்முகம் என்று நன்கு அறிமுகமான தாமோதரம் பிள்ளை சண்முகநாதன் அவர்கள் கழகத்தின் கவிதை பயிலரங்க வகுப்பில் ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அமரர் பண்டிதர் மாசே அலெக்சாந்தர் அவர்கள் கற்பித்துக் கொண்டிருந்த போதே இணைந்து கொண்டவர். இன்று வரை ஒரு வகுப்பு கூட தவறவிடாமல் கலந்து கொண்டு யாப்பிலக்கணத்தையும் மரபு கவிதைகளையும் நன்கு கற்று தனது புலமையை வளர்த்து வருகின்றார். தொடர்ந்து கற்பதில் இவர் கொண்டிருக்கின்ற முழுமையான ஈடுபாட்டை மெச்சும் வகையிலும் தமிழ் கலைகளில் இவர் கொண்டிருக்கும் திறனாற்றலை பாராட்டும் வகையிலும் திரு தாமோதரம் பிள்ளை சண்முகநாதன் அவர்கள் ஏற்கனவே பாவலர் பட்டம் பெற்றவர். அவருக்கு கலைக்கவி என்ற விருதினை வழங்கி சிறப்பளிப்பதிலும் அவரை பாராட்டி வாழ்த்துவதிலும் நானும் கவிஞர் கழகத்தினரும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஆம், கலைக்கவி விருதினை பெறுகின்றார் பாவலர் திரு தாமோதரம் பிள்ளை சண்முகநாதன் அவர்கள். வில்லிசை கலைஞராக, நாடக கலைஞராக, கவிஞராக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கும் இந்த அற்புதமான கலைஞருக்கு கனடா தமிழ் கவிஞர் கழகம் கலைக்கவி விருது என்ற விருதினை வழங்கி மதிப்பளிக்கிறது. இந்த மதிப்பளிப்பை கவி சான்றிதழ் வழங்கி கொண்டார் எங்களுடைய கவியாசான் மகாவிதங்கன் சண்முகராஜா அவர்கள். பொன்னாடை போர்த்தி மதிப்பளிக்கின்றார் முன்னாள் தலைவர் கந்தஸ்ரீ பாவலர் கந்தஸ்ரீ பஞ்சநாதன் அவர்கள். பூத்தட்டு கொடுத்து மதிப்பளிக்கின்றார் பாவலர் மதிபாஸ்கரன் கணபதி பிள்ளை அவர்கள். இங்கே மதிபாஸ்கரன் கணபதி பிள்ளை அவர்களும் கந்தஸ்ரீ பஞ்சநாதன் இருவருமே கலைஞர்கள். எனவே அவர்கள் அவர்கள் இதை கொடுப்பது பொருத்தமாக இருக்கிறது. கவியாசான் அவர்கள் சான்றிதழ் வழங்கி இந்த மிகவும் நாங்கள் பெருமிதம் அடைகிறோம்.
இந்த விருதினை பெற்றுக்கொண்ட கலைக்கவி விருதை பெற்றுக்கொண்ட பாவலர் சொக்கலோ சண்முகநாதன் ஐயா இப்பொழுது தன்னுடைய ஏற்புரையை சுருக்கமாக வழங்குவார்.
கவிதை படித்து கற்றேன் தமிழை, கவிதை படித்து கற்றேன் தமிழை, தவிர்த்தது வாழ்வில் தனிமையை பாக்கள். இனிக்க இனிக்க எழுவது செய்யுள், பனியிலும் குளிரிலும் படித்தனன் யாப்பு. ஆரம்ப புள்ளி அமரர் அலெக்சார், வாரம் தவறினும் வகுப்பு தவறேன், வாரம் தவறினும் வகுப்பு தவறேன். கவிதையில் விருப்பை கந்தவனம் தந்தார், கவிதையில் விருப்பை கந்தவனம் தந்தார், கவிதை களிறு கந்தவன ஆசான். வீட்டிலே இருக்க விருப்பிலை கண்டீர், வீட்டிலே இருக்க விருப்பிலை கண்டீர், வாட்டி எடுத்தது வரையிலா கவிவரி, வாட்டி எடுத்தது வரையிலா கவிவரி. மாவெளி மைந்தனும் மகிழ்வுடன் தொடர்ந்தார், பாவிலே காதலை பரவிழச் செய்தார். இன்றும் யாப்பு இவரிடம் பயில்கிறேன், சென்ற பிறப்பில் செய்தவம் இதுவாம், சென்ற பிறப்பில் செய்தவம் இதுவாம். கன்று பெற்ற இன்றைய கலைக்கவி, கன்று பெற்ற இன்றைய கலைக்கவி, நன்றி சொன்னேன் நற்சபை தமக்கே, நன்றி சொன்னேன் நற்சபை தமக்கே.